This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பப்பாளி. பப்பாளியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதோட நன்மைகள் மற்றும் தீமைகளையும் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பப்பாளி எங்கே இருக்குது, எந் எந்த நா எந்தெந்த இடத்துல உருவாகுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். பப்பாளி அல்லது பப்பாசி ஒரு பழம் தரும் மரமாகும். இதோட பூர்வீகம் வந்து மெக்சிகோ. தற்போது மேற்கிந்திய தீவுகள், ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா முதலான நாடுகள்லையும் பப்பாளி விளைவிக்கிறாங்க. இதன் விளைச்சல் காலம் வந்து பிப்ரவரி, மார்ச் மாதங்கள் மற்றும் மே முதல் அக்டோபர் வரையான மாதங்கள் என கணக்கிடப்படுகிறது. இதனால் என்னென்ன பயன்கள்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒன் வந்து செரிமான ஆரோக்கியம். பப்பாளியில் இருக்கக்கூடிய என்சைம்கள் வந்து செரிமானத்திற்கு உதவியாக இருக்குது. மேலும் இது மலச்சிக்கல் மற்றும் வீக்கத்தை குறைப்பதாகவும் ஆய்வுகள் அறிவிக்கின்றன. அடுத்து வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. பப்பாளியில் வந்து விட்டமின் சி மற்றும் பிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கிறதுனால உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவியாக இருக்குது. சின்ன பிள்ளைகளை வந்து டெய்லி ஒரு அஞ்சு பீஸாவது பப்பாளி பழத்தை சாப்பிட வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வந்து தோல் ஆரோக்கியம். ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து த சருமத்தை வந்து சேதத்துலேருந்து பாதுகாக்க உதவியாக இருக்குது. மு முதுமை அடைவதையும் தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னு வந்து க்ளோவாக இருக்கிறதுக்கு பெரும் உதவியாக இருக்குது பப்பாளி. அடுத்தது கண் பார்வை. பப்பாளியில் இருக்கக்கூடிய கரோட்டின் சத்து வந்து கண் பார்வை குறைபாடுகளை தடுக்க பெரும் உதவியாக இருக்குது. ஸோ கண் பிரச்சனை இருக்கவங்களும் அடிக்கடி பப்பாளியை சாப்பிட்டுக்கும்போது அதை சரி செய்யக்கூடிய தன்மையை வந்து பப்பாளி கொடுக்கும். அடுத்து வந்து எடை இழப்பு.
பப்பாளியில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்கிறதுனால இது உடல் எடையை குறைக்கவும் தொப்பையை குறைக்கவும் உதவியாக இருக்குது. உடம்பை குறைக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்க வந்து டெய்லி சாப்பிடக்கூடிய உணவுகளில் கொஞ்சம் பப்பாளியும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இதய ஆரோக்கியம். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் வந்து இதய நோய்களிலிருந்து அபாயத்தை ஏற்படுறதை வந்து குறைக்குது. ஸோ ஹார்ட் பேஷண்ட்டும் வந்து டாக்டரோட அட்வைஸ் படி இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து முக்கியமாக புற்றுநோய் எதிர்ப்பு. பப்பாளியில் இருக்கக்கூடிய சில சேர்மங்கள் வந்து புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கலாம். ஸோ இதை அடிக்கடி சாப்பிடும்போது புற்றுநோய் பிரச்சனையிலேருந்து சரி பண்ண வர்றதுக்கு முன்னாடியும் காப்பாற்றிக்க முடியும். வந்த பிறகு எடுத்துக்கிறவங்களும் டாக்டரோட அட்வைஸ் படி கேட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து புண்களை குணப்படுத்துதல். பப்பாளி இலை வந்து பப்பாளி இலை மட்டும் இல்லை, பழமும் விதை இவை எல்லாமே புண்களை குணப்படுத்தும் தன்மை இருக்குது. அடுத்தது வந்து சிறுநீரக கல். பப்பாளி வந்து சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்களை கரைக்க உதவும் என டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்களும் பப்பாளியை அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதோட தீமைகளையும் பார்த்துடலாம். பப்பாளி வந்து யாருக்கு ஃபஸ்ட்டு தீங்கு விளைவிக்கும்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ஆபத்து. பழுக்காத பப்பாளி காயில் உள்ள லேட்டக்ஸ் என்ற திரவம் வந்து கர்ப்பப்பையின் சுருக்கத்தை அதிகப்படுத்தி கருக்கலைப்பு ஏற்படுத்தக்கூடும். ஸோ சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கர்ப்பிணி பெண்கள் வந்து கண்டிப்பாக டாக்டரோட அட்வைஸ் படி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். பட் டாக்டர்கிட்ட கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து ஒவ்வாமை. சிலருக்கு பப்பாளி பழத்தால் ஒவ்வாமை ஏற்படலாம். இதனால் வயிற்று வலி, குமட்டல், தோல் அரிப்பு போன்றவையும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க பப்பாளியை வந்து அதிகமாக எடுத்துக்க கூடாது. இதனால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இரத்த சர்க்கரை குறைதல். பப்பாளி பழத்தில் வந்து சர்க்கரை குறைவாக இருந்தாலுமே அதை வந்து அதிகமாக எடுத்துக்கும் போது இரத்த சர்க்கரை அளவை குறையலாம். எனவே இரத்த சர்க்கரை அளவு குறைவாக இருப்பவர்கள் வந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்றப்ப கவனமாக சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Copyright disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six. Allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational, or personal use tips the balance in favor of fair use.